இருந்து வர்றோம். நாங்க முந்நூறு குடிக்கு மேல அந்த ஊர்ல குடியிருக்கிறோம். நூறு ஏக்கருக்கு மேல அந்த ஊர்ல வெள்ளாமட்டோம். அவர் நான் முதவே சொன்ன மாதிரி ஏழு கிராமம் அடங்குனது முத்தூர் தானியக்குடி கிராமம். ஒரு முத்தூருக்கு மட்டும் எப்படி பன்னெண்டு குவாரி ஆர்டர் கொடுத்தாங்க? அப்ப அந்த நூறு கிராமம் நூறு குடி மக்களை என்ன ஊரை விட்டு காலி பண்றதா? நாங்களும் எத்தனை வாட்டி தான் வந்து இங்க போராடுறது? பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு நாங்க ஒண்ணும் உங்ககிட்ட வேற எதுவும் கேட்கல. நாங்க விவசாயம் பண்ணணும். விவசாயம் பண்ணணும்னா எங்க வாழ்வாதாரம்.
விவசாயத்துக்கு தண்ணி வேணும்.
ரெண்டாவது எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்ல. நாங்க ஒக்கோ வாட்டர் குடிக்கிறது கிடையாது, ஊரணி தண்ணி தான் குடிக்கிறோம். நீங்க வந்து அங்க எல்லாத்தையும் விசாரிச்சு பாருங்க. அப்ப தண்ணி வேணும்ல குடிக்கிறதுக்கு. நாங்க குடிக்க தண்ணி, சாப்பிடறதுக்கு சோறு, ரெண்டும் தான் கேட்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? தண்ணி வரணும். அப்போ நீங்க குவாரிக்கு எதுக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க? நாங்க வேண்டாம் வேண்டாங்கிறோம். மக்களுக்காண்டி தான் அரசாங்கம், அரசாங்கக்காண்டி மக்கள் கிடையாதுல்ல. அப்ப நாங்க என்ன சொல்றோம்? எங்களுக்கு குவாரி வேண்டாம், குவாரி வேண்டாம், குவாரி வேண்டாம்னு அஞ்சு வாட்டி அம்மாட்ட கொண்டாந்து மனு கொடுத்துட்டோம். அப்புறம் எல்லா கோர்ட்ல போட சொல்லி எங்க ஊரு வீரபத்ரன் சார் போய் எத்தனையோ வாட்டி கோர்ட்ல போட்டா எதுக்குமே விடிவு பறக்கலையே. ஏன் எங்கள்கிட்ட என்ன எதனால அதை பண்ண மாட்டேங்கிறா? நாங்க நியாயமான குவாரிக்கு தானே வைக்கிறோம். எங்களுக்கு வேண்டாம் குவாரி வேண்டாம், எங்க விவசாயம் பாதிக்கப்படுது, நாங்க விவசாயம் தான் பண்ணணுங்கிற, வேற எதுவுமே நாங்க கேட்கலையே உங்ககிட்ட.
இப்ப அதுக்காக என்ன பண்ண வந்திருக்கீங்க?
நாங்க மனு திருப்பி மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க தெரியும்னு
இல்லையா எங்க ஆதார் கார்டு எங்க ஓட்டார் ஐடி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம்.
எல்லாம் கொடுத்துட்றோம்.
எங்களுக்கு வேற எங்கேயாவது ஒரு இடமோ ஒரு விவசாயமோ கொடுங்க, நாங்க வாழ்ந்துக்கிறோம்.
நாங்க அங்கிட்டு வாழ்ந்துக்கிறோம்.
நாங்க சாப்பிடறதுக்கு சோறும் குடிக்கிறதுக்கு தண்ணியும் தான் கேட்கிறோம்.
குளம் குளமா வெட்டி கிடக்கு தண்ணி கம்மாக்கு
நாங்க வெளியே போய் அக்குவா தண்ணி குடிக்க முடியாது. எங்களுக்கு இதுதான் வருத்து. நாங்க இந்த தண்ணியை தான் குடிப்போம். நாங்க விவசாயம் பண்ணணும், விவசாயம் விவசாயத்தை வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்றீங்களே, நாங்க விவசாயம் பண்ணணுங்கிறோம். அதுக்கு இன்னும் எத்தனை குவாரி தோண்டுவீங்க? தோண்டுனா அப்புறம் எப்படி தெரியும்? இன்னும் இல்லீகலா இல்லீகலா இன்னும் மூணு குவாரி இருக்கா ஆர்டர்ல.
தண்ணி பூரா அங்கே நிக்குது.
அப்ப இன்னும் மூணு குவாரி இருந்தா இந்த மக்கள் பூரா எங்க போறது?
எங்க ஊர்ல இப்போ வர பன்னெண்டு குவாரி நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் வந்து சாங்ஷன் ஆயிருக்கு. அதுல குவாரி போட்டிருக்காங்க. ஒரு மூணு இல்லீகல் குவாரி நடந்திருக்கு. இது இப்போ நடக்கிறது one thirty two bar one. இந்த குவாரி எங்கிட்ட புது கம்மான் இருக்கு, அதுக்கு கிட்ட போட்டிருக்காங்க. இது ஒரு water catchment area. Water catchment ஏரியால குவாரி அலாட்டே பண்ணக்கூடாது, அது வயலேஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த குவாரி சைட்லேருந்தே அது வாட்டர் சேனல் இருக்கு. எது எதுக்கு போகுது? நம்ம புது கம்மாக்கு போகுது. அதுல குவாரி இருக்கு. அதனால இந்த கம்மால தண்ணியே வராது புது கம்மால. அதனால நூறு ஏக்கர் ஜனங்களுக்கு அங்க நிலம் இருக்கு. அதுல அவங்க அக்ரிகல்ச்சரே பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, மூணாவது தப்பு என்ன நடந்திருக்குன்னா, ஹை டென்ஷன் கேபிள் இருக்கு, அதுவும் குவாரி ஏரியா தந்து போகுது. ரூல் படி வாட்டர் சேனல் ஐம்பது மீட்டர் தூரம் இருக்கணும் குவாரி சைட்டு, அது வயலேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹை டென்ஷன் வயர் இருக்கக்கூடாது, அதே மாதிரி வாட்டர் சேனல் இருக்காது. இதுதான் நாங்க எங்க பெட்டிஷன்ல இன்னைக்கு போட்டு கொடுத்துருக்கோம். முழு ஊர் வந்திருக்கு. இதுல என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, கம்ப்ளீட் அக்ரிகல்ச்சர் அடிபடுது. எங்கிட்ட முழு எங்க ஜனங்க எல்லாரும் அக்ரிகல்ச்சர்ல தான் டிபெண்ட் பண்றாங்க, அவங்களுக்கு அடிபடுது. எங்கிட்ட வேற ஒன்றும் வழி இல்லை. நாங்க எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு. இதுக்கு முன்னால நாங்க எவ்வளவு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், எல்லா டாக்குமெண்ட்ஸ் கலெக்டர் ஆஃபீஸ் வந்து வாங்கியிருக்கோம். எல்லாத்துல கரெக்டா காமிக்குது. முதல் எஸ்எல்ஆர் யூடிஆர் காமிக்குது வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியா.